Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina. Leve, leve, leve Palestina. Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
சுவாதி நட்சத்திரம் சரஸ்வதியை குறிக்கும் நட்சத்திரமாகத்தான் தெரிகிறது. இந்த நட்சத்திரத்தின் வடிவமும் கையில் வீணையோடுள்ள சரஸ்வதியை குறிக்கும்படித்தான் சித்தரிக்கப்பட்டுள்ளது. இது பதினொன்றாவது நட்சத்திரமான கொரோனா போரியாலிஸ் எனப்படும் ராவண கிரீட நட்சத்திரத்திற்கு அடுத்து விண்கோளத்தில் மேற்கு பகுதியில்தான் பன்னிரண்டாவது நட்சத்திரமாக அமைந்திருக்க வேண்டும். சித்திரை என்ற இல்லாத நட்சத்திரத்திற்கு பதிலாக நாம் அடையாளம் கண்டுள்ள ராவண கிரீடம் நட்சத்திரம்தான் ஒரிஜினல் நட்சத்திரம் என்பதை சித்திரை நட்சத்திரம் பற்றிய எனது முந்தைய விடயம் மூலம் அறிந்திருப்பீர்கள். அதனால் இனி சித்திரைக்கு பதிலாக ராவண கிரீட நட்சத்திரம் என்றுதான் இந்த கட்டுரையில் குறிப்பிடுவோம் என்றும் அறிக. ஆக ராவண கிரீட நட்சத்திரத்திற்கு மேற்கில் அமைய வேண்டிய சுவாதி எனும் சரஸ்வதியை குறிக்கும் நட்சத்திரம் விண்கோளத்தில் ராவண கிரீட நட்சத்திரத்திற்கு கிழக்கிலும் கன்னி ராசியில் முழுவதுமாக அமைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தின் முக்கிய உடுவாக சுவாதி எனும் அக்டுரஸ் உடுவைத்தான் குறிக்கின்றனர். அக்டுரஸ் என்பது பூட்ஸ் என்ற நட்சத்திரத்தின் அங்கம். ஆனால் பூட்ஸ் என்பது சரஸ்வதியை குறிக்கும் நட்சத்திரத்தின் அங்கம். இந்த பூட்ஸ் என்பது ராமனின் செருப்பை குறிக்கலாம் என்றார் தம்பி மாதவன். பிராமணனின் சரஸ்வதி நட்சத்திரத்தின் அங்கமான பூட்ஸ் நட்சத்திரத்திலுள்ள இந்த அர்க்டுரஸை தான் சுவாதி என்று பிராமணன் குறித்துள்ளான் என்பதை இந்த படத்தின் மூலமும் இந்த தளத்தின் மூலமும் அறியலாம். அஸ்வினி நட்சத்திரத்தை முதல் நட்சத்திரமாக கொண்டுள்ள பிராமணன் திருத்திய அமைப்பில் சுவாதி நட்சத்திரம் முழுவதுமாகவே துலாம் ராசியில்தான் அமைந்திருக்கிறது. ரோகிணியை முதல் நட்சத்திரமாக கொண்டுள்ள சரியான அமைப்பிலும் இதன் முதல் பாதம் கன்னி ராசியிலும் ஏனைய மூன்று பாதங்கள் துலாம் ராசியிலும் தான் அமைந்துள்ளன. ஆக இரண்டு அமைப்புகளிலுமே இந்த நட்சத்திரத்தின் பெரும் பகுதி துலாம் ராசியில் அமைந்துள்ள போது விண்கோளத்தில் இது ராவண கிரீட நட்சத்திரத்திற்கு கிழக்கிலும் கன்னி ராசியில் முழுவதுமாக அமைந்திருப்பதாக காட்டப்படுவது அபத்தமல்லவா? ஆக இந்த நட்சத்திரம் சுவாதியை குறிக்காது என்பது உறுதி. இதில் ஏதோ பித்தலாட்டம் உள்ளது. எதற்காக பிராமணன் இப்படி அபத்தமாக ராவண கிரீட நட்சத்திரத்திற்கு கிழக்காக அமையும்படி சுவாதி நட்சத்திரத்தை மாற்றி அமைத்தான் என்பது சற்று நேரத்தில் உங்களுக்கு புரியும்.
இது சரஸ்வதியை குறிக்கும் நட்சத்திரம் என்றாலும் இதன் அடையாளம் ஷூட் ஆஃப் the plant, அதாவது துளிர்விடும் செடி என்கிறான் பிராமணன். சரஸ்வதியின் அடையாளம் துளிர்விடும் செடி என்றிருக்க வாய்ப்புள்ளதா? சற்றே சிந்தித்தால் வாய்ப்பிருக்கிறது என்பது உங்களுக்கு புரியும். சரஸ்வதி என்றால் ஞானம்தானே. அந்த ஞானத்திற்கு குண்டலினி எழும்புவது அவசியம்தானே. குண்டலினி எழும்புவதற்கு துணை செய்யும் மூலிகை எது? கஞ்சாதானே. ஆக சரஸ்வதியின் அடையாளமான துளிர்விடும் செடி என்பது கஞ்சா செடிதான். ஆக சரஸ்வதியை குறிக்கும் சுவாதி நட்சத்திரம் சரஸ்வதி வடிவில் இருக்க வேண்டியதில்லை. துளிர்விடும் செடி வடிவில் இருந்தாலும் அது சரஸ்வதியை குறிக்கும் என்பது புரிகிறதா? இதன்படி ராவண கிரீட நட்சத்திரத்திற்கு மேற்கிலும் துலாம் ராசியிலும் அமைந்துள்ள பிரகாசமான நான்கு உடுக்களை கொண்ட இந்த நட்சத்திரத்தை துளிர்விடும் இலைகளை குறிக்கும்படி சுவாதி நட்சத்திரமாக திருமால் உண்டாக்கியிருக்க வேண்டும். இந்த உண்மையான சுவாதி நட்சத்திரம் செர்பன்ஸ் என்ற ஆங்கிலத்தில் குறிக்கப்படும் நட்சத்திரத்தின் அங்கமாக உள்ள நட்சத்திரம்தான். இது இது கன்னிராசியின் இறுதி பாகத்தில் தனது முதல் பாதத்தையும் துலாம் ராசியின் முதல் பாகத்தில் தனது ஏனைய மூன்று பாதங்களையும் கொண்டுள்ளது என்பதும் பொருத்தமாக உள்ளதல்லவா? சரி, இந்த நட்சத்திரத்தை ஏன் தவறாக அடையாளம் காட்டினான் பிராமணன்? காரணம் இருக்க வேண்டுமல்லவா? கஞ்சா என்பது குண்டலினி எழுப்ப உதவும் மூலிகை மட்டுமல்ல, இது ஒரு சர்வரோக நிவாரணி. அதாவது கஞ்சாவை அளவாக உட்கொண்டால் உங்களுக்கு ஞானம் கிடைப்பது மட்டுமல்ல, கேன்சர் போன்ற எந்த வியாதியும் உங்களை அணுகாது. ஆனால் உலக மக்கள் ஞானம் பெறுவதும் ஆரோக்கியமாக வாழ்வதும் யூதனுக்கும் பிராமணனுக்கும் பிடிக்காது அல்லவா? மேலும் நம்மை திட்டமிட்டு நோய்வாய்ப்படுத்தி நமக்கு அலோபதி மருந்தும் மருத்துவமும் செய்து உலகெங்கும் பெரிய பணத்தை சம்பாதித்துக் கொண்டுள்ள யூதன் எப்படி நம்மை சர்வரோக நிவாரணியாகிய கஞ்சாவை பயன்படுத்த அனுமதிப்பான்? இது உங்களுக்கு தெளிவாக புரிய வேண்டுமானால் நமது பாரம்பரிய தென்னங்கல்லுக்கும் பனங்கல்லுக்கும் தடை விதித்து விட்டு வண்டி வண்டியாக நமக்கு பிராமணன் சாராயம் சப்ளை செய்வதை சற்றே சிந்தித்து பாருங்கள். இதைத்தானே ஜோக் என்பது. இதுபோன்ற ஒரு ஜோக் தான் கஞ்சாவை தடை செய்து உள்ளதும். யூதன் ஜோக்கர் தானே. சரஸ்வதி நட்சத்திரம் கஞ்சாவோடு தொடர்பு கொண்டிருப்பதை நாம் அறிந்தால் கஞ்சாவை பிராமணனால் தடை செய்ய இயலாது அல்லவா? இப்போது உங்களுக்கு புரிகிறதா ஏன் கஞ்சா செடியை குறிக்கும் சுவாதி நட்சத்திர வடிவத்திற்கு பதிலாக சம்பந்தமே இல்லாமல் வேறொரு உடுக்கூட்டத்தை சரஸ்வதியின் வடிவில் சுவாதி நட்சத்திரமாக காண்பித்தான் என்று?
அதை ஏன் ராவண கிரீட நட்சத்திரத்திற்கு கிழக்கில் அமைத்தான்? இது ஒரிஜினல் நட்சத்திரம் அல்ல, மாற்றப்பட்டது என்பது ஆய்வு செய்யும் என்னை போன்றவர்களுக்கு எளிதாக புரிய வேண்டுமல்லவா? அதனால்தான் உலகையும் நம்மையும் சுற்றி யூதனால் எவ்வளவு பெரிய சதிவலை பின்னப்பட்டுள்ளது என்பது புரிகிறதா? நமது நட்சத்திர ஆய்வு எவ்வளவு பெரிய உண்மைகளை வெளிக்கொணர்கிறது பார்த்தீர்களா? சுவாதி நட்சத்திரம் சரஸ்வதியை குறிக்கிறது என்பதற்கு கூடுதல் ஆதாரம்தான் சுவாதி என்ற பிராமண பெண் நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டது. சுவாதிதான் சரஸ்வதி என்பதற்கு சுவாதி கொலை எப்படி ஆதாரமாக முடியும்? விஜயதசமி திதி மாணவர்களை பள்ளியில் சேர்க்கும் சிறப்பு நாள்தானே. ஆனால் நவராத்திரியும் விஜயதசமியும் துர்க்கையை வழிபடும் விழாதானே. அப்படியானால் துர்க்கையை சரஸ்வதியாகத்தானே சித்தரிக்கின்றான் பிராமணன். அதனால்தான் சரஸ்வதியை குறிக்கும் சுவாதியை துர்க்கையாக பாவித்து அன்று போல இன்றும் மிகவும் கொடூரமாக பலி கொடுத்து வரலாற்றை ரிப்பீட் செய்தான் யூத பிராமணன். துர்க்கை சரஸ்வதிதான் என்பதற்கு இன்னும் ஒரு ஆதாரமும் உள்ளது. விஜயதசமிக்கு முதல் நாளான ஒன்பதாம் திதியன்று சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூசையும் தானே. ஆனால் விஜயதசமி அன்று தானே மைசூர் அரசனின் குஞ்சை அறுத்து துர்க்கை கொன்றாள். இதன்படி மைசூர் அரசனின் குஞ்சை அறுத்த விஜயதசமி நாளுக்கு முந்தைய நாளான சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூசை நாளில் துர்க்கை கத்தியை தீட்டினாள் என்றுதானே நாம் கொள்ள வேண்டும். அதாவது யூதர்களின் சரஸ்வதியான துர்க்கை சரஸ்வதி மற்றும் ஆயுத பூசை என்று புத்தியை தீட்டுவதற்கு பதிலாக கத்தியைத்தானே தீட்டினாள். அப்படியானால் விஜயதசமி என்று நாம் பிள்ளைகளை பள்ளியில் சேர்த்தால் நமது பிள்ளைகளும் புத்தியை தீட்டுவதற்கு பதிலாக கத்தியைத்தானே தீட்டுவார்கள். அதாவது புத்தியை தீட்டமாட்டார்கள் என்பதுதான் இங்கு பாட்டம் லைன். நமது ஆசீவக குருகுலங்களை திரும்ப திரும்ப அழித்த சகுனிகளும் பரசுராமர்களும் நாம் முறையான கல்வி பெறுவதையா விரும்புவார்கள்? பிராமணனின் வக்கிர புத்தி புரிகிறதா? ஆக சுவாதி துர்க்கை போலவே கொல்லப்பட்டதிலிருந்தும் அந்த துர்க்கையை கத்தியை தீட்டும் சரஸ்வதியாகத்தான் பிராமணன் பார்த்தான் என்பதிலிருந்தும் சுவாதி என்பது சரஸ்வதிதான் என்பது இங்கு கூடுதலாக நிறுவப்படுகிறது. சுவாதி என்பது சரஸ்வதியை குறிக்கும் நட்சத்திரம்தான் என்பதற்கு படுகொலை செய்யப்பட்ட சுவாதியின் மூலமாகவும் ஆதாரம் கொடுத்துவிட்டோம். இப்போது சுவாதி என்ற சொல் எப்படி வந்தது என்று பார்ப்போம். சு பிளஸ் வதி சுவதி சுவாதி, அதாவது உயரத்தில் வதிபவள் என்றுதான் இதற்கு பொருள்.
சுவாதி நட்சத்திரத்தின் முதல் பாதம் ராவண கிரீட நட்சத்திரத்தின் அருகில் மேற்கில் கன்னிராசியில் அமைந்திருப்பது இது சீதையை குறிக்கலாம் என்பதை உணர்த்துகிறது. ஊட்டி மலைதான் சீதை என்பதிலிருந்தும் ஊட்டியை அரசாண்டவர் ராவணன் என்பதிலிருந்தும் சீதையை ராவணரின் தத்துவார்த்த மனைவியாக கொள்ளலாம். ஆக உயரத்தில் வதிபவளாகிய சுவாதி என்பது உயரமான மலையாகிய சீதையைத்தானே குறிக்கிறது. சீதைதான் சுவாதி என்பதற்கு என்ன ஆதாரம் என்கிறீர்களா? இந்த நட்சத்திரத்தின் தெய்வம் வாயு பகவானாம். வடமேற்கு திசையில் அமைந்துள்ள கோயம்புத்தூர் காற்று அதிகம் வீசும் பகுதிதான். அதனால்தான் மல்லர்கள் ஆண்ட மதுரையின் வடமேற்கு திசை வாயு திசை எனப்பட்டது. மேலும் அந்த திசையில் உள்ள அதே ஊட்டிமலை வாசியான அனுமான் வாயு புத்திரன் என்று அழைக்கப்பட்டதும் இதே காரணத்தால்தான். ஆக சுவாதி என்பது சரஸ்வதியை மட்டுமல்லாமல் சீதையையும் குறிக்கிறது என்பது புரிகிறது. அதாவது இந்த நட்சத்திரத்தின் முதல் பாதம் கன்னி ராசியின் சீதையையும் ஏனைய மூன்று பாதங்கள் துலாம் ராசியின் சரஸ்வதியையும் குறிக்கின்றன. சற்று முன் சீதை என்பது ராவணனின் தத்துவார்த்த மனைவி என்று பார்த்தோமல்லவா? இதன்படி ராவணனின் மனைவி மீதுதான் ராமன் ஆசை வைத்தானே ஒழிய ராமனின் மனைவி மீது ராவணன் ஆசை வைக்கவில்லை. மேலும் பிராமண ராமாயணத்தின்படி ராமனை வனவாசம் அனுப்பிய தசரதன் என்பது பத்து வகை ரதங்களை கொண்டிருந்த ராவணன்தான். அதாவது ஊட்டி மலையிலிருந்து கீழே கீழ்கிடந்தை எனும் கிஷ்கிந்தையாகிய மேட்டுப்பாளையத்திற்கு ராமனை வனவாசம் அனுப்பிய தசரதன் என்பது தசதலை கொண்ட ராவணன்தான். அப்படித்தான் ராவணனை தசரதனாக தனது ராமாயணத்தில் மறைமுகமாக எழுதி வைத்துள்ளான் பிராமணன். இதன்படி வெளிப்படையாக அல்லாமல் மிகவும் ரகசியமாக பிராமணனின் வக்கிர புத்தி ராமன் தனது தாயாகிய சீதையின் மீது காமம் கொண்டவன் என்கிறது. உலக மக்களின் ஒழுக்கத்தை கெடுப்பதுதான் யூதனின் நிரந்தர திட்டம். யூதனின் எல்ஜிபிடி காம களியாட்டங்கள் ஞாபகம் வருகிறதா? ஆக கிரீட நட்சத்திரத்திற்கு பக்கத்தில் அமைந்துள்ள சீதையை குறிக்கும் சுவாதி நட்சத்திரம் ராவணனின் தத்துவார்த்த மனைவியாகிய சீதையை குறிக்கிறது. அதாவது கன்னிராசியில் கால் பாதம் கொண்டுள்ள சுவாதி ஊட்டி மலையாகிய சீதையையும் துலாம் ராசியில் ஏனைய மூன்று பாதங்களை கொண்டுள்ள சுவாதி சரஸ்வதியையும் குறிக்கின்றாள். துலாம் ராசி முருகனின் வம்சாவழியான சகாதேவனை குறிக்கும் அல்லவா?
சரி, சுவாதியின் அடையாளமான துளிர்விடும் செடி சரஸ்வதியாக கஞ்சா செடியை குறித்தால் சீதையாக எந்த செடியை குறிக்கும்? அது தேயிலையைத்தான் குறிக்கும். அப்படியானால் ராவணன் காலத்திலேயே ஊட்டியில் தேயிலை இருந்ததா? ஆமாம் ஐயா, ஆமாம். இது இலங்கையிலிருந்து ராவணனால் கொண்டு வரப்பட்டதாக இருக்கலாம். தேயிலையின் தாயகம் இலங்கைதான். இதற்கெல்லாம் ஆதாரம் இருக்கிறதா? டாவின்சி கோட் திரைப்படத்தில் லீ டீபிங் என்ற பாத்திர பெயரிலும் அந்த பாத்திரத்தின் டீச்சர் என்ற புனை பெயரிலும் நாத்திகமும் பகுத்தறிவும் பேசிக்கொண்டு கைத்தடியை ஊன்றி நடக்கும் கதாபாத்திரம் அதே நாத்திகமும் பகுத்தறிவும் பேசிக்கொண்டு கைத்தடியோடு விடுதலை பத்திரிகையின் ஆசிரியனாகவும் இருந்த வெங்காய ராமசாமியை குறிக்கும் கதாபாத்திரம்தான். இது வியப்பாக இருக்கிறதா? ஆனால் உண்மை. திராவிட அண்ணாதுரையின் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கையை லீ டீபிங் பேசுவது இது வெங்காய ராமசாமியை குறிக்கும் பாத்திரம்தான் என்பதற்கு கூடுதல் ஆதாரம். பிராமணனால் குரங்காக சித்தரிக்கப்பட்ட அனுமான் ராமன் போரில் கொல்லப்பட்ட பிறகு ஊட்டி மலைக்கு தீ வைத்துவிட்டு சஹாராவின் மாருத்தானியாவிற்கு போர் அகதியாக ஓடிவிட்டான். ஊட்டிக்கு தீ வைக்கப்பட்ட இந்த நிகழ்வைத்தான் சீதைக்கான அக்னி பரீட்சையாக கதை கட்டினான் பிராமணன். வார் எனும் மேற்கு தொடர்ச்சி மலையில் உதித்த வாருதி மாருதி எனும் அனுமானும் அவனின் போர்க்குடிகளும் சஹாரா மாருத்தானியாவில் குடியேறி மாறு மூறு என்று மூர்கள் எனப்பட்டனர். இந்த மூர்களைத்தான் எகிப்தின் சாணக்கியன் இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு வட இந்தியா அழைத்து வந்து அவர்களைக் கொண்டு மூர் மௌர் என்று மௌரிய பேரரசை சதி செய்து கட்டியெழுப்பினான். மௌரிய பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு இந்த மௌரியர்களில் ஒரு பகுதியினரை உடுப்பி சங்கராச்சாரி வித்யாரண்யன் நாய்கள் என்று அழைத்து அவர்களை நாயுடு என்ற புதிய பட்டத்தோடு எழுநூறு வருடங்களுக்கு முன்பு தமிழகத்தின் மீது ஏவிவிட்டான். அந்த நாயுடு சமூகத்தைச் சேர்ந்த கட்டப்பாதான் வெங்காய ராமசாமி. பாகுபலி திரைப்படத்தில் கட்டப்பாவை நாய் என்று நேராகவே அழைப்பார்கள். அவன் குரங்கு என்பதை கும்பகர்ணனோடு சண்டை போடும் காட்சியில் மேல் மாடியிலிருந்து கீழே குதிக்க வைத்து செய்கையால் காட்சிப்படுத்தி இருப்பார்கள். எனவே நாயுடுவான வெங்காய ராமசாமியை அந்த ராமாயண அனுமாரின் வம்சாவழியாகத்தான் பார்க்கிறான் பிராமணன். ராமாயண காலத்திலேயே ஊட்டி மலைக்காடுகள் அழிக்கப்பட்டு அங்கு தேயிலை சாகுபடி நடந்ததால் ஊட்டியின் அனுமாரை குறிக்கும் வெங்காய ராமசாமிதான் லீ டீபிங் என்ற பாத்திர பெயரில் டாவின்சி கோட் திரைப்படத்தில் நுழைக்கப்பட்டான். இங்கு லீ என்பதற்கு காட்டை அழித்து உண்டாக்கப்பட்ட சமவெளி என்று பொருள்.
டீபிங் என்பது அந்த சமவெளியில் டீ பயிரிடப்பட்டதை குறிக்கிறது. இதை நிறுவும்படி இந்த படத்தில் தேவையே இல்லாமலும் தேவைக்கு மிக அதிகமாகவும் டீ பற்றிய உரையாடல்களை லீ டீபிங் நிகழ்த்துவார். டீபிங் என்பது மைக்கேல் பெய்ஜென்ட் என்ற நாவலாசிரியரின் பெயரின் அங்கமான பைஜென்ட் என்ற குடும்பப் பெயரின் அனகிராம்தான் என்றாலும் இது டீயை குறிக்க வேண்டும் என்றே இப்படி புனையப்பட்டுள்ளது. ஆக இது இந்த சினிமாவுக்காக உண்டாக்கப்பட்ட பெயர்தான். அனுமார் காலத்திலேயே ஊட்டியில் டீ பயிரிடப்பட்டிருந்தது என்பதற்கு ஆதாரமாக அனுமாரின் பெயரிலுள்ள மாருத்தானியாவின் green tea ceremony Japan green tea ceremony போன்றே புகழ்பெற்றதாகும். இந்த காட்சிகளையும் பாருங்கள். சீனரும் ஜப்பானியரும் இலங்கையிலிருந்து சென்றவர்கள். சகாராவின் மாருத்தானியர்களும் மாலிகளும் ஊட்டியிலிருந்து சென்றவர்கள். இந்த படத்தில் லீ டீபிங் வாழ்ந்த வில்லாவான ஷாட்டோ வில்லெட் என்பது கூட சேட்டை என்ற சொல்லை குறித்து குரங்கைத்தான் குறிக்கிறது. இந்த திரைப்படத்தில் வந்த இந்த பிரெஞ்சு வில்லா நிஜத்திலும் ஷாட்டோ வில்லெட் என்றுதான் அழைக்கப்படுகிறது. இது மட்டுமல்ல, ஷாட்டோ என்ற குரங்கின் பெயரில் பிரான்சில் வேறு பல அரண்மனைகளும் உள்ளன. ஷாட்டோ டே சாண்டிலி என்ற அரண்மனையில் grand singerie or monkey room என்ற அறை குரங்கின் ஓவியங்களால் நிறைந்து இருக்குமாம். மங்கி ஹவுஸ் என்பதற்கு பிரெஞ்சில் சிங்கரி என்று பெயராம். குரங்குகளை தமிழில் கவி என்பர் என்பது இங்கு எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஆக அனுமாரை குறிக்கும் வெங்காய ராமசாமியின் பாத்திரமான லீ டீபிங் மேற்கூறிய செய்திகளின் அடிப்படையில் குரங்கோடும் டீயோடும் தொடர்பு கொண்டது என்றும், இதிலிருந்து இராமாயண காலத்திலேயே ஊட்டியில் டீ இருந்ததென்றும் நிறுவிவிட்டோமல்லவா? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் இருபத்தி ஏழு அன்று கௌசல்யா ஜெயகோவிந்த் என்ற நேயர் டீ என்பது வெளியிலிருந்து வந்தது என்பதற்கு மாறாக நம்மிடமிருந்தே உலகெல்லாம் பரவியிருக்க வேண்டும் என்று அதற்கான காரணங்களோடு எழுதியிருந்தார். அதற்கு பதிலளித்த நான் டாவின்சி கோட் திரைப்படத்தின் லீ டீபிங் பாத்திரத்தை மேற்கோள் காட்டி அந்த பாத்திரம் நாயுடுவையும் திராவிடத்தையும் குறித்த பாத்திரம்தான் என்றும் அதை கொண்டு ராமாயண காலத்திலும் நம்மிடம் டீ இருந்தது என்றும் பதிலளித்திருந்தேன். இந்த செய்தி சுவாதி நட்சத்திரத்தோடு தொடர்பு கொள்ளும் என்று அப்போது எனக்கு தெரியவில்லை. ஆக சுவாதி நட்சத்திரத்தின் முதல் பாதம் சீதையை குறித்து தேயிலையை குறிக்கிறது என்றும் அதன் ஏனைய மூன்று பாதங்கள் சரஸ்வதியை குறித்து கஞ்சா செடியை குறிக்கிறது என்றும் நான் விளக்கிய போது தம்பி சக்கரவர்த்தி அதனால்தானோ ஜெயலலிதாவின் கட்சியின் சின்னம் சீதையை குறிக்கும்படி இரட்டை இலை என்றானதா என்றும், ஜெயலலிதாவுக்கு ஊட்டியில் எஸ்டேட் இருந்ததும் கூட அவர் சீதையின் பாத்திரம் ஏற்றிருக்கிறார் என்பதாலும் தானா என்றும் ஆச்சரியப்பட்டார்.
மேலும் அவர் எம்ஜிஆரின் அதிமுகவில் இணைந்த போது சரஸ்வதியாக வெள்ளைப்புடவை கட்டி இருந்தார் என்றும், பிறகு கருப்பு கண்ணாடி போட்ட திருதராஷ்டிர எம்ஜிஆரின் துணைவியாக காந்தாரி வேடத்தில் சிவப்பு புடவை கட்டியிருந்தார் என்றும், எம்ஜிஆர் இறந்த பிறகு சீதையாக பச்சை புடவை கட்டியிருந்தார் என்றும் சொன்னார். ஆக சுவாதி நட்சத்திரத்தின் அடையாளம் துளிர்விடும் செடிதான் என்பது சீதையை குறிக்கும் ஜெயலலிதாவின் இரட்டை இலை சின்னத்தின் மூலமும் உறுதியாகிறது. இந்த நட்சத்திரத்தின் தெய்வம் வாயு பகவான் என்பது திருமால் வகுத்ததா அல்லது பிராமணன் வகுத்ததா என்பது தெரியவில்லை. இதன் அடையாளம் துளிர்விடும் இரட்டை இலை செடிதான். இதன் கோள் ராகு என்பதும் ராமனை குறிக்கும்படி பிராமணன் சொன்னதாக இருக்கலாம். இந்த நட்சத்திரம் வள்ளியையும் சரசுவதியையும் குறிப்பதால் இதன் கோள் வெள்ளி என்றோ அல்லது வியாழன் என்றோதான் இருந்திருக்க வேண்டும். சீதை ராமனின் மனைவி என்று ராமாயணத்தால் குறிக்கப்படுவதாலும் சீதையை குறிக்கும் நட்சத்திரம் சரசுவதியையும் குறிப்பதாலும் ராமனின் மனைவியாக சரசுவதியையும் கதைத்து தமிழகத்தின் மிரர் சைட்டான பாலஸ்தீனத்தில் ராமனை குறிக்கும் ஆபிரகாமின் மனைவியான சாராவை சரஸ்வதி என்றான் யூதன். அதனால்தான் ராமன் தனது மனைவியை விபீடனன் என்ற கண்டிமலை நாடாருக்கும் அனுமான் என்ற சேரனுக்கும் கூட்டிக் கொடுத்ததைப் போலவே பாலஸ்தீனத்திலும் நாடாரான எகிப்திய பாரோவிற்கும் கெரார் அரசன் அபிமெலக்கிற்கும் தனது மனைவியை கூட்டிக் கொடுத்தான் ஆபிரகாம். அபிமெலக் என்பதற்கு குரங்குகளின் தலைவன் என்று பொருள். ஆக தமிழகத்தின் மிரர் சைட்தான் பாலஸ்தீனம் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. இந்த நேரத்தில் ராமனும் பெண்களோடுதான் வந்தான். விபீடனன் மற்றும் சுக்ரீவன்களுக்கு அவர்களை கூட்டிக் கொடுத்துத்தான் அவர்களை தன்மயப்படுத்தினான் என்று திரைப்படங்களை ஆய்வு செய்து சொன்ன சுசித்ரா ஆசிவகர் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி விடுவோம். ஒரு நற்செய்தியோடு இந்த விடயத்தை முடிக்கின்றேன். கலியுகத்தில் பாலஸ்தீனர்களை வெற்றி கொண்ட யூதனால் இப்போது முகிழ்ந்துள்ள சத்திய யுகத்தில் வெற்றி கொள்ள முடியவில்லை என்பதை கண்கூடாக காண்கிறோம். பாலஸ்தீனம் விரைவில் விடுதலை அடையும். தமிழகத்திலும் தமிழராட்சி விரைவில் மலரும்.